Amman Arul T V நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்ப பாத்தீங்கன்னா ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடக்கக்கூடிய அக்டோபர் மாதம் நடக்கக்கூடிய பத்தொன்பதாம் தேதி அதிசார குருப்பெயர்ச்சி அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்குது. இந்த அதிசார குருப்பெயர்ச்சி அப்படிங்கிறது மீனம் ராசிக்கு என்ன விதமான மாற்றம் முன்னேற்றம் ஏற்பட போகுது. மீனம் ராசியை பொறுத்த வகையில பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் பனிரெண்டாவது ராசி உபய ராசி, குரு பகவானின் ஆதிக்கம் நிறைந்த ராசி. அது மட்டும் இல்லாம அங்கே சுக்கிரன் பார்த்தீங்கன்னாக்க உச்சபலம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. இந்த காலகட்டத்துல உங்களோட குரு அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிநாதன் இது நாள் வரை நான்காம் இடத்தில் இருந்து வந்தவர் ஐந்தாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். பெயர்ச்சி ஆகக்கூடிய ஒரு தருணம் தான் அந்த தருணம். இந்த தருணம் உங்களுக்கு சாதகமா இருக்கா பாதகமா இருக்கா, இதை எப்படி பயன்படுத்திக்கலாம், இந்த ஜாதகத்தின் நிலை எப்படி இருக்குது, இந்த சுச்சுவேஷன், இந்த கோச்சார நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத முழுமையா நம்ம பார்க்க இருக்கிறோம். இப்ப மீனம் ராசியை பொறுத்த வகையில பாத்தீங்கன்னா ஏழரை சனி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை, அதுவும் ஜென்ம சனி அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதுல என்னன்னா வேலை ஒரு பக்கம் சிரமமா இருக்குது, வேலை சூழலும் சிரமமா இருக்குது. தொழில் செய்யறவங்களுக்கு தொழில் வருமானத்துல போதிய லாபம் இல்லை, உழைப்பு அதிகமா இருக்குது. ரெண்டாவது விஷயம், உடல் ஆரோக்கியம் சப்போர்ட் பண்ணலை, உடம்பு உங்களுக்கு நல்ல சப்போர்ட் கொடுக்கல, உடல் ஆரோக்கியம் அவ்வளவு சிறப்பாக இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையும் இருக்குது. இந்த காலகட்டத்துல குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிசாரம் பெற்று ஐந்தாம் இடத்துல பெயர்ச்சியாகி உங்க ராசியை பார்க்கிறார். உங்க ராசியில இருக்க சனி பகவானையும் பார்க்கிறார். அப்ப ஒரு நல்ல விஷயம், ஒரு நல்ல மாற்றம், ஒரு நல்ல ரிலீஃப் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. மீனம் ராசி கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம் இந்த காலகட்டம். ரொம்ப அற்புதமான விஷயம். முதல்ல உங்க ராசியை குரு பகவான் பார்க்கிறார் அதிசாரம் பெற்று, அதுவே ஒரு நல்ல விஷயம். ரெண்டாவது விஷயம், உங்க ராசியில இருக்க சனி பகவான் ஓட இன்ஃப்ளூயன்ஸ், அவருக்கு செலுத்தக்கூடிய விஷயங்களை குறைக்கிறார். அவரால் ஏற்பட்டிருக்கக்கூடிய தடை தாமதங்கள், உடல் ஆரோக்கிய குறைபாடுகள், மன ஆரோக்கிய குறைபாடுகளை சரி செய்கிறார். முதல் விஷயம் சரி செய்யக்கூடிய அற்புதமான விஷயம் ஏற்பட்டு. அடுத்து குரு தொழில் லாபத்தை பார்க்கிறார். இவ்வளவு நாளா ஒரு வேலை செய்கிறோம், தொழில் செய்கிறோம், ஆனா லாபம் இல்லை, எதிர்பார்த்த அளவுக்கு வருமானம் இல்லை அப்படிங்கிற அமைப்பு இருக்கு இல்லையா, அது லாபத்தை உருவாக்குறார். என்ன பண்றார்? பெரும் லாபத்தை உருவாக்கி தர்றாரு. அப்ப இதுவரை செஞ்ச நீங்க உழைச்ச உழைப்பு, உழைப்புக்கான பலன், முயற்சிக்கான பலனை லாபகரமாக மாற்றி தரக்கூடிய ஒரு அமைப்பு குரு பகவானுக்கு இருக்குது.
அந்த குரு பகவான் லாபகரமாக மாற்றி தருகிறார் அப்படிங்கிற நல்ல விஷயம் நடக்குது. அடுத்து குரு பகவான் உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப என்ன நடக்குது அப்படின்னா, பாக்கியஸ்தான அமைப்புகள்ல இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் உங்களோட நல்ல விஷயங்களை, பாக்கிய அமைப்புகளை இயல்பாகவே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள்லாம் ஆக்டிவேஷன் பண்ணி கொடுக்குறாரு. அப்ப இந்த காலகட்டம் அப்படிங்கிறது மீனம் ராசிக்கு ஒரு உன்னதமான காலகட்டம். முதல் விஷயம் எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னு பாருங்க. ஜென்மச்சனியோட பாதிப்பு குறையுது. ரெண்டாவது, உடல் ஆரோக்கியம், மனம் ஆரோக்கியம் செழுமைப்படுது. மூணாவது, நல்ல வேலை, வேலை தொழிலுக்கான வருமானம் இருக்குது. தொழில் வளர்ச்சி அடையுது, தொழில் லாபம் கிடைக்குது. வேலை பார்த்தவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்குது. ஜென்மச்சனியா இருக்குது, ப்ரமோஷன் கிடைக்குமா கிடைக்காதாங்கையில இந்த குரு பயிற்சி வந்து ப்ரமோஷன் கொடுக்குறாரு. ப்ரமோஷன் கொடுக்குது. அடுத்த கட்ட மாற்றம் நடக்குது, முன்னேற்றம் நடக்குது. உங்களுக்கு புகழ், கௌரவம், அந்தஸ்து, உங்க உழைப்புக்கான அங்கீகாரம் கிடைக்காம இருந்ததெல்லாம் கிடைக்க ஆரம்பிக்குது. அப்ப இப்படிப்பட்ட நல்ல விஷயங்கள்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல தருணம் மீனம் ராசி. இவை அனைத்தும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகம் எப்படி இருக்கு அப்படிங்கிறதை பார்க்கணும். பிறப்பு ஜாதகத்தின் தசாபுத்தி நிலை எப்படி இருக்கு, நீங்க என்ன லக்கணம், என்ன நட்சத்திரம், எந்த காலகட்டத்துல பிறந்தீங்க, இப்ப என்ன தசாபுத்தி அமைப்பு போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு பலனிடுங்க. ரொம்ப சிறப்பா இருக்கும். அடுத்து இன்னொரு விஷயம், திருமணம் சார்ந்த விஷயங்கள் நடக்குமா அப்படிங்கிறது தான் நிறைய பேரோட கேள்வியா இருக்கு. கொஞ்சம் அவசரப்பட வேணாம். ஜென்மச்சனி இருக்கிறதுனால கொஞ்சம் அவசரப்பட வேணாம். பிறப்பு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா திருமண யோகம், திருமண தசாபுத்தி அமைப்புகள் வந்துருச்சு அப்படின்னா முயற்சி எடுங்க, செய்யுங்க. செய்யறதுல எந்த தவறும் கிடையாது, தாராளமாக செஞ்சுக்கலாம். இந்த காலகட்டமும் அதுக்கு சப்போர்ட்டிவா இருக்கும், பாதுகாப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. கிட்டத்தட்ட உங்களுக்கு மீனம் ராசிக்கு நற்பலன்கள் நிறைய சேர்க்கும் விதத்துல உங்களுடைய ராசிநாதன் உச்சபலம் பெறார். அடுத்து வக்ரவ நிலையை அடைவார். இந்த வக்ரவ நிலையில அடையக்கூடிய அந்த காலகட்டத்துல நீங்க எந்தெந்த விஷயத்துல கவனமா இருக்கணும்னா, வண்டி வாகன பயணங்கள் அப்படிங்கிறத கவனமா இருக்கணும். அதே போல உயரமான இடங்களுக்கு பயணம் போறது விஷயத்த கொஞ்சம் தவிர்த்துக்கணும். இரவு நேர பயணங்களை தனித்து போறத வன் தவிர்த்துக்கணும். இப்படிப்பட்ட விஷயங்களை தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து தேவையில்லாத பயம், பதட்டம் அதை சார்ந்த விஷயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. கொடுக்காம இயல்பு வாழ்க்கையில உங்களோட வாழ்க்கை பயணத்தை நடத்துறது அப்படிங்கிறது நல்லது. ஸோ என்ன இருந்தாலும் ஒரு கட்டத்துல அவரு திரும்ப மறுபடியும் அதிசாரம் பெற்ற வந்த குரு திரும்ப மறுபடியும் என்ன பண்ணுவாரு, டிசம்பர் நாலாம் தேதிக்கு அப்புறம் மி மிதுனம் ராசிக்கே பயணம் போயிடுவார். அப்ப மிதுனம் ராசியில இருக்க கால காலகட்டத்துக்கு போகையில நமக்கு மறுபடியும் பழைய விஷயங்கள் திரும்ப வர ஆரம்பிக்கும். அப்ப இந்த காலகட்டத்துல நமக்கு என்ன தேவை, எது சார்ந்த விஷயத்துல நம்ம அதிக அக்கறை எடுத்து இதை பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறத பயன்படுத்திக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு நம்ம தயாரா இருக்கணும். அடுத்து வரக்கூடிய சனியோட ஜென்மச்சனி விஷயங்களுக்கும் சரி, வேலை தொழில் அமைப்புகளுக்கும் சரி, கொஞ்சம் முன்னோட்டமாக இதை நம்ம தயாரிப்பாக இருக்க வேண்டிய அவசியம் இருக்குது. இப்போ உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல என்ன தசாபுத்தி அமைப்பு இருக்குன்னு பாருங்க. பார்த்துக்கிட்டு இந்த பலன்களை எடுங்க. இந்த உச்சம் பெற்ற குரு உங்களுக்கு நல்லதை தான் செய்கிறார், அதிசாரம் பெற்ற குரு நல்லதை தான் செய்கிறார். திரும்ப மறுபடியும் வக்ரமம் பெற்று திரும்ப மறுபடியும் பழைய நிலைமைக்கு போகையில தான் பழைய விஷயங்கள் திரும்ப மறுபடியும் வருது. அப்ப இந்த காலகட்டத்தை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் தசாபுத்தி அமைப்பு பார்த்து நீங்க எந்தெந்த துறைகளில் உங்களுக்கு வீக்காக இருக்கு, எந்தெந்த துறைகளை சரி செய்யணும் அப்படிங்கிறத சரி செஞ்சு டெவலப் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான தசாபுத்தி அடிப்படையில் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வேலை, தொழில், வருமானம் மற்றும் குடும்பம் சார்ந்த விஷயங்கள், திருமணம் சார்ந்த விஷயங்கள், வெளிநாடு யோகம் சார்ந்த விஷயங்கள், அனைத்து விஷயத்தையும் ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் நீங்கள் எடுத்துக்கணும் உங்கள் பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் அப்படின்னா டிஸ்பிளேல தர நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். நன்றி, வணக்கம்.